பருப்பு வேக வச்சு எடுத்துட்டோங்க. அவ்வளோ சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா வெடிச்சிடுச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிடுங்க. வதங்கிடுச்சு. இப்போ பாவக்காய் சேர்த்துருங்க. நல்லா வதக்கிடுங்க. வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணியை சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து வேக வச்சிட வேண்டியதுதான். மூடி வச்சுருங்க, சீக்கிரம் வெந்துடும். வெந்த காயை பருப்போடு சேர்த்துருங்க. ஏற்கனவே பருப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சேர்த்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க வச்சுருங்க. குழம்பு கொதிக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், ஜீரகம், பூண்டு இதை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, போதுங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடுங்க. இப்போ வறுத்து வச்ச தேங்காவை இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதான், ரெடி. பாவக்காய் பிட்லா ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கசப்பே தெரியாது, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.